வாழைக்கன்றை வச்சு அதுல வந்து நீங்க இளநீ எதிர்பார்க்க முடியாது. வாழைக்கன்று வச்சோம்னா நமக்கு வாழைப்பழம் கிடைக்கும், தென்னங்கன்று வச்சோம்னா நம்மளுக்கு இளநீர் கிடைக்கும், தேங்காய் கிடைக்கும். அப்போ விதைக்குள்ள ஒரு ஆற்றல் இருக்கு, விதைக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கு. அந்த ஜீவன் தான் அதை அந்த மரமாய் வளர வைக்கிறது. That is plant life. Plant லைஃப்னு ஒன்னு இருக்குது, பேர்ட் லைஃப்னு ஒன்னு இருக்குது, ஃபிஷ் லைஃப்னு ஒன்னு இருக்குது, அனிமல் லைஃப்னு ஒன்னு இருக்குது, ஹியூமன் லைஃப்னு ஒன்னு இருக்குதுல்ல. ஏன் காட் லைஃப்னு ஒன்னு இருக்க கூடாது? யோவான் வந்து ரொம்ப ஸ்பெசிபிக்கா பேசுறாரு. அந்த ஜீவன், அந்த அப்படின்னா நிறைய ஜீவன் இருக்கோ, அந்த ஜீவன் அவருக்குள் இருந்துச்சு. அந்த ஜீவன் மனுஷருக்கு என்னவா இருந்துச்சு? ஒளியா இருந்துச்சு. That life அப்படிங்கிறார். That life, எந்த லைஃப், எந்த that life? அந்த ஜீவன் யாரு? அவருக்குள் இருந்த ஜீவன். அவருக்குள் ஜீவன் இருந்துச்சு. அந்த ஜீவன் மனுஷருக்கு என்னவா இருந்துச்சு? ஆண்டவர் படைச்சார்ல, ஆண்டவர் படைக்கும் போது பாத்தீங்கன்னா பறவைகள் உண்டாக கடவுதுன்னாரு. பறவைகள்லாம் என்ன ஆயிருச்சு? உண்டாயிருச்சு. அப்ப பறவைக்குள்ள ஒரு லைஃப் என்ன இருக்கு? இருக்குது. ஒரு பேர்ட் லைஃப்னு ஒண்ணு இருக்குது. இப்போ இந்த பறவைக்கு பிறக்கிறது எல்லாமே என்னவாவே பிறக்குது? பறவையாவே பிறக்குது. ஏன்னா அதுல பிறக்கும் போது அதோட ஜீவன் அதுக்குள்ள என்ன ஆகுது? அதனாலதான் பறவை பறக்குது. எல்லா பறவையும் ஏன் பறக்குதுன்னா அம்மா பறக்குது, அதனால நானும் பறக்கிறேன். அம்மா ஜீவன் எனக்குள்ள இருக்குது, அதனால நான் பறக்கிறேன். மீன்கள் உண்டாக கடவுதுனாரு. அப்ப மீனுக்குள்ள ஒரு ஜீவன் வந்துருச்சு. அந்த ஜீவன் மீன் என்ன பண்ண வைக்குதுன்னா நீந்த வைக்குது. செத்துருச்சுன்னா மீன் என்ன ஆகாது? நீந்தாது. செத்துருச்சுன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு, கொஞ்ச நாள் கழிச்சு அது மிதக்கும், உயிர் போயிருச்சு. நீந்ததுனாலே அதுக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கு. அந்த ஜீவன் யாருகிட்ட இருந்து வந்துச்சு? அம்மா மீன்கிட்ட இருந்து வந்துச்சு. அம்மா மீன்கிட்ட இருந்து வர்ற ஜீவன் உன்னையும் மீனாக்கும்னா, பறவை அப்படின்ற ஜீன் வர்றதுனால நீயும் பறவையா இருப்பனா, மனுஷனுக்கு பிறக்கிறதெல்லாம் என்னவா இருக்குதும்? மனுஷனா இருக்கும். Everything has a gene. Everything. அதனாலதான் ஆதியாகமத்துல நீங்க படிச்சீங்கன்னா விதை பத்தி பேசியிருக்கும். அந்தந்த சீட் அதன் அதனுடைய இதை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும்? பிறப்பிக்கும். அந்தந்த விதை அதன் அதனுடைய கனி என்ன பண்ணும்? பிறப்பிக்கும். இன்னைக்கும் நீங்க ஒரு வாழைக்கன்றை வச்சு அதுல வந்து நீங்க இளநீ எதிர்பார்க்க முடியாது. வாழைக்கன்று வச்சோம்னா நமக்கு வாழைப்பழம் கிடைக்கும், தென்னங்கன்று வச்சோம்னா நம்மளுக்கு இளநீர் கிடைக்கும், தேங்காய் கிடைக்கும். அப்போ there is something inside the seed that makes it grow. ஓகேங்களா? விதைக்குள்ள ஒரு ஆற்றல் இருக்கு, விதைக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கு. அந்த ஜீவன் தான் அதை அந்த மரமாய் வளர வைக்கிறது. அப்ப அந்த மரம் எப்படிங்க அந்த மரம் வந்துச்சு? அந்த விதையிலிருந்து வந்துச்சு. அந்த விதை எப்படிங்க மரமாச்சு? இந்த மரமாகிற ஜீவன் அந்த விதைக்குள்ள இருந்துச்சு. That is plant life. Plant லைஃப்னு ஒன்னு இருக்குது, பேர்ட் லைஃப்னு ஒன்னு இருக்குது, ஃபிஷ் லைஃப்னு ஒன்னு இருக்குது, அனிமல் லைஃப்னு ஒன்னு இருக்குது, ஹியூமன் லைஃப்னு ஒன்னு இருக்குதுல்ல. ஏன் காட் லைஃப்னு ஒன்னு இருக்க கூடாது? இப்ப யோவான் சொல்றாரு, அவருக்குள் என்ன இருந்துச்சு? ஜீவன் இருந்துச்சு. அது என்ன ஜீவன்னா காட் லைஃப், தேவனுடைய ஜீவன். அப்ப ஜீவன்லே பல விதம் இருக்கிறது. அது மிருக ஜீவன், பறவை ஜீவன், மீன் ஜீவன், மனித ஜீவன், தேவனுடைய ஜீவன். இங்க யோவான் பேசுறதெல்லாம் யாருடைய ஜீவனை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு?
God kind of life பத்தி பேசுறார். தேவனுடைய ஜீவனை பற்றி பேசுகிறார். அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு என்னவா இருந்தது? ஒளியா இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசித்தது. இருளானது அதை என்ன பண்ணவே இல்லை, மேற்கொள்ளவே இல்லை. இப்போ வாசிங்க 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிங்க.
தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார்.
தேவன் நமக்கு என்ன ஜீவனை தந்திருக்கிறார்?
நித்திய ஜீவனை
இப்ப தருவாரா தந்திருக்கிறாரா?
தந்திருக்கிறார்.
சத்தமா சொல்லுங்க. ஆமா, ஏன்னா இது உங்களை உயிர்ப்பிக்கிற ஒரு செய்தி.
தந்திருக்கிறார்.
இந்த மெசேஜை கேட்டா நீங்க எம்பவர் ஆகி வெளியே போகணும், சந்தோஷமா வெளியே போகணும். உடஞ்சு போய் வந்திருக்கிறவங்க கூட போதுண்டா இந்த ஜீவனை வச்சு மேல வந்துடலாம் அப்படின்ற தைரியத்தோட நீங்க போகணும். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். மறுபடியும் யோவான் சொல்றாரு, அந்த ஜீவன், that life, அந்த ஜீவன் யாரிடத்தில் இருந்தது?
அவருடைய குமாரனில்
அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த, ஓ my God, ஒரு லைஃப் என்ன ஆயிட்டே இருக்குன்னா டிரான்ஸ்பர் ஆகி வந்துகிட்டே இருக்குங்க.
சாட்சி.
ஒரு லைஃப் டிரான்ஸ்பர் ஆகி வந்துகிட்டே இருக்கு. கவனிங்க, ஃபர்ஸ்ட் மனுஷன்ட்ட ஆண்டவர் சொன்னாரு, நீ தோட்டத்தில் இருக்கிற சகல கனியும் புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க கனியை மாத்திரம் புசிக்காத, புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். அவன் புசிச்சிட்டான். அவன் புசிச்சதுனால இப்ப அவனுக்குள்ள என்ன வந்துச்சுன்னா டெத்து உள்ள வந்துருச்சு. டெத்து உள்ள வந்துருச்சு, மரணம் உள்ள வந்துருச்சு. அவருடைய ஜீவனை அவனுக்கு அப்படின்னு ஊதி கொடுத்திருந்தாரு. ஜீவ ஆத்மாவாகிறான். தேவனுடைய ஜீவனில் வாழ்ந்தவன் இந்த கனியை சாப்பிட்ட உடனே அவனுக்குள் இருந்த ஜீவன் போகிறது. அவனுக்குள்ள இருந்த ஜீவன் போயிருச்சு. ஆனா தேவனுக்குள்ள இன்னும் அந்த ஜீவன் இருக்குது. காட் கைண்ட் ஆஃப் லைஃப் காடுக்குள்ள இருக்கு. இந்த தேவனிடத்தில் இருந்த ஜீவன் யாருக்கு வருதுன்னா குமாரனுக்கு வருது. குமாரன் அந்த ஜீவனை வாங்கி யாருக்கு கொடுக்கிறாரு? நம்மளுக்கு கொடுக்கிறார். ஆமென்.